ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா வண்டி வந்து ஏற்ற முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருங்க நண்பா. ஏற்ற முடியாததுலாம் இல்லை நண்பா, எல்லா வண்டியுமே அதாவது சோலிஸ்லேருந்து எம்எஃப் எல்லா பிராண்டுமே பார்த்தீங்கன்னா ஹார்ஸுக்கு ஏற்றலாம். மெயினாக ஏன் ஜாண்டீர் வந்து ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டால் என்ன சொல்லுவீங்க? பிடிஓ பவர் அதிகம், பிடிஓ பவர் அதிகம், பிடிஓ பவர் அதிகம், பிடிஓ பவர் அதிகம், இது மட்டும்தான் சொல்லுவீங்க. அதனோட ரீசனு அது கிடையாது நண்பா. எதனால் வந்து ஜாண்டீர் வந்து இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆச்சுன்னா ஆக்சில் தான் நண்பா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சில் இருக்குது தெரியுங்களா, இந்த புள்ளி வந்து வெளியே வருதுல்ல, அந்த ஆக்சில் வந்து இதுலேருந்து உள்ளே பாருங்க ஜாயிண்ட் ஆகுதா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வளர்த்தியாக ஒரு ஆக்சில் இருக்கும். அந்த ஆக்சில் தான் நண்பா. அதாவது பின்னாடி டயருக்கு போகிற ஆக்சில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே ஜாண்டீரில் வந்து பார்த்தீங்கன்னா வலுவாக ஹெவியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் வந்து ஃபுல்லாக ஃபேமஸ் ஆச்சு. ரெண்டாவது காரணம் தான் பார்த்தீங்கன்னா இதில் போகுது நண்பா, பிடிஓ பவரில் சொல்கிறாங்க. நான் ஷோரூம்லேயே விசாரித்ததுக்கு காரணம் இதுதான் நண்பா. ஷோரூமுன்னு இல்லை, அந்த காலத்தில் வண்டி வச்சுருக்கிறவங்க கிட்ட கேட்டாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரீசன் தான் சொல்லுவாங்க. நாம் இப்போ தான் என்ன சொல்கிறோம், அது பிராண்டே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி, என்னதான் இருந்தாலும் எத்தனை வண்டி இருந்தாலும் ஜாண்டியரோட பவர் வராது பவர் வராது அப்படிங்கிறீங்க. பவர்லாம் கிடையாது நண்பா, பவர் இருக்குது தான், வண்டியிலையும் பவர் தான், நான் வந்து தப்பாலாம் சொல்லலை. மகேந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சிலிண்டரு, இது மூணு சிலிண்டரு. மேஜர் ப்ராப்ளம் மகேந்திரா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்டருக்கு வச்சிருக்க எங்களுக்கு வந்து தெரியும் நண்பா, அதனோட கெப்பாசிட்டியே வேறு. லோடு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கொடுத்தோம்னாலும் பார்த்தீங்கன்னா அசராத போகும். ஒரு மேடு பள்ளத்துக்கும் சரி, இந்த மாதிரி மக்காசோள ஃபீல்டில் அடிக்கிறதுக்கும் சரி, பச்சை தட்டாக இருந்து பார்த்தீங்கன்னாலும் ச செகண்டு ஃபர்ஸ்ட்டில் போடலாம். ஆனால் நம்மளால் அப்படி இல்லை. அதாவது இப்போ சிஆர்டி இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா லோடு வாங்குறது இல்லை, பழைய இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா லோடு வாங்குது. பழைய அறுபத்தி மூணுக்கும் பழைய அறுபத்தி மூணு ஹெச்பிக்கும் ஜாண்டியரில் சிஆர்டி இன்ஜின் இல்லாததுக்கும் பழைய நோவா அறுபது ஹெச்பிக்கும் பார்த்தீங்கன்னா அது ஐம்பத்தேழு தான், அறுபதுலாம் கிடையாது. ரெண்டு காம்பினேஷன் பார்த்தோம்னா எது ஜெயிக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா மகேந்திரா தான் நண்பா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா அது வந்து டீசல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே அதிகமாக போகும் மகேந்திராவை பொறுத்த வரைக்கும். ஆனால் லோடுக்கு குறையே கிடையாது. எவ்வளோ லோடு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா லோடு பிடிச்சி நல்லா ஓடும். என்ன ஒரு ரீசன் வந்து ஜாண்டியர்லன்னு பார்த்தீங்கன்னா ரீவேல்யூவேஷன் அதிகம். இப்போ இந்த இப்போ இருக்கிற வாக்கில் விற்றோம்னா கூட எடுத்த காசுக்கு போகும். எடுத்ததுக்கு முப்பது ரூபாய்க்கு எடுத்தோன்னா இருபத்தஞ்சு ரூபா இருபத்தாறு ரூபாய்க்கு போகும். ஆனால் மகேந்திரா வந்து அதிகமாக விரும்ப மாட்டாங்க நண்பா.
ஏன் அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்டாண்டர்ட் பாக்ஸு ஜாண்டியர் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமாக எடுக்கிறாங்க. அது இல்லாத ஸ்பேர் பார்ட்ஸ் நல்லா கிடைக்குது. அதுவும் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கிடைக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரீவேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மகேந்திரா வந்து ஹார்வெஸ்டருக்கு அதிகமாக ஏறுறதில்ல. அந்த காலத்துலேயே இருந்து பாருங்க, வண்டி வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு வண்டி மாற்றிருப்பாங்க. அவங்கெல்லாம் பாருங்க கடைசி வரலையுமே ஜாண்டியர்லேயே மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒவ்வொருத்தங்க எடுப்பாங்க பாருங்க. மக்காச்சோளத்துக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் தான் நண்பா இருக்கும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜாண்டியர் இருக்க இருக்க லைஃபும் குறையும், இன்ஜினோட கெப்பாசிட்டி அதாவது பவரும் பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் ட்ராப் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் மகேந்திராவில் அப்படி கிடையாது. நாலு சிலிண்டருங்கிறதுனால தம்மு பிடிச்சி ஓடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்காச்சோளத்துக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா தான் பெஸ்ட். அப்புறம் ஏன்டா நீ ஏன்டா ஸ்டாண்டர்டு எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இருந்தாலும் ஒரு பயம்தான். முப்பது லட்ச ரூபா கடன் மெயின் ரீசனே இதுதான். நிறையா பேர் எடுக்கிறதுக்கு காரணமே இதுதான். நானும் அதனால தான் எடுத்தேன் நண்பா. முப்பது லட்ச ரூபா ஃபைனான்ஸில் போட்டு எடுக்கிறோம், நாளைக்கு கட்ட முடியல அப்படிங்கலன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக போயிடும். விற்று கட்டுற மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க காட்டு மேலே வைப்பாங்க, வண்டி புக்கை வைக்காத நகையை கொண்டு போய் வச்சு வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு அப்படியே இதை விற்று கூட நகையை திருப்பிடலாம், காட்டை திருப்பிடலாம், வண்டி போனால் போயிட்டு போகுது, எத்தனை டைம் கூட வண்டி எடுத்துக்கலாம், ஆனால் காடு நகையெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதே வண்டி எடுப்பாங்க. இப்போ நான் மகேந்திரா வந்து எடுத்திருந்தேன்னா சப்போஸ் என்னால் கடனை கட்ட முடியாது. கடனை கட்ட முடியாதுன்னா ஃபீல்டும் பார்த்தீங்கன்னா நான் நினச்ச அளவுக்கு ஓடலை. ரெண்டாவதுன்னு பார்த்தீங்கன்னா ஓடின ஃபீல்டு அமௌண்ட் வராத நிற்கிது இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும். அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜ மகேந்திராவாக இருந்திருந்தா என்னால் கடனை கட்ட முடியாது, நாளைக்கு விற்க போனால் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க திடீர்னு. அப்படியே எடுத்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா அடிமட்ட ரேட்டுக்கு தான் கேட்பாங்க. இருபது லட்ச ரூபா முப்பது முப்பது லட்ச ரூபாய்க்கு எடுத்தோன்னா இருபது லட்ச ரூபாய்க்கு தான் கேட்பாங்க. சாதாரணமாக அடுத்த செகண்டு பத்து லட்ச ரூபா குறையும், பத்து டு ஏழு லட்ச ரூபா குறையும். நான் வந்து தப்பாக சொல்ல, ஏன்னா இது வந்து நடந்த கதையை தான் நான் வந்து சொல்கிறேன் நண்பா. நடந்த கதைன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட இதெல்லாம் கே சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோவை ஹார்வெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே எந்த வண்டி எடுக்கலாம், எந்த பாக்ஸ் ஏற்றலாம், எது மக்காச்சோளத்துக்கு எது நல்லாயிருக்கும், எது நெல்லுக்கும் நல்லாயிருக்கும், ஈர நெல்லாக இருந்தால் எப்படி ஓட்டலாம், நப்பு தட்டாக இருந்தால் எந்த வண்டியில் ஓட்டலாம், எது நல்லாயிருக்கும், மைலேஜ் எல்லாம் மைலேஜ் எது நல்லா வரும், லோடு எது நல்லா தாங்கும், எது நல்லா மெயினாக கேட்டுக்கங்க எது நல்லா ரீவேல்யூவேஷன் அதிகம் அப்படின்னு சொல்லி இது கேட்டேன். ஏன்டா ரீவேல்யூவேஷனை கேட்டிங்கன்னா நான் முழுக்க முழுக்க நகையும் காட்டு மேலேயும் தான் வச்சு வாங்கினேன். எனக்கு வண்டி போனால் அப்போ எப்படி பிரச்சனை நண்பா. நான் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நான் பத்து வண்டி கூட எடுத்துருவேன் காட்டில் வெள்ளாமல் வச்சு.
ஆனால் கார்டு போயிடுச்சுன்னா வாங்க முடியாது. அந்த ஒரு ரீசன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸு விற்கிறதுனால நாளைக்கு சப்போஸ் என்னால் கடனை கட்ட முடியல, முப்பது லட்ச ரூபா வட்டி ஏறுது, ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நிற்கும், நம்ம வண்டி லோக்கலில் வந்து புதுசாக ஓடுது அப்படின்னா புதுசாக எடுத்ததுமே யாருமே ஒரு வண்டியை விட மாட்டாங்க. புது வண்டி அதெல்லாம் பாக்ஸு சீட்டிங் ஆகிருக்காது, சோளம் ஏறையும், அந்த மாதிரி ஒரு பயத்தில் விட மாட்டாங்க. வெளியே போகிறோம் அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா வெளியவும் புரோக்கர் பிரச்சனை இதெல்லாம் இருக்குது நண்பா. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொண்டு போகாதவாள் ஒன்றுமே பண்ண முடியாது மகேந்திராவை எடுத்துகிட்டு. அதனால ஓன் ரிஸ்கில் எடுக்கணும். கை பணமாக இருந்ததுன்னா இப்போ முப்பது லட்ச ரூபாயும் எனது கை பணம்டா, நான் பார்த்துக்கிறேன், அது விற்றாலும் விற்கலனாலும் பரவாயில்ல, வட்டிக்கு கேட்டால் வீட்டில் நின்று போகுது அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா எடுக்கலாம் மகேந்திராவில். இல்லை ப்ரோ நான் வந்து நெல்லுக்கு தான் போகிறேன், எனக்கு வந்து ஃபீல்டு வந்து நான் வந்து ஏற்கனவே வண்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் எடுக்கலாம். மாமூலாக ஓடுது என் வண்டி, ஒரு வண்டி ஜாண்டி வச்சுருக்கேன், ஒரு வண்டி மகேந்திராவில் எடுக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்க எடுக்கலாம் நண்பா. தயவு செய்து புதுசாக ஃபீல்டுக்குள்ளே வரவங்க, அதாவது என்ன மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு புதுசு தான் ஃபீல்டு. இப்போல்லாம் பிரித்து மேய்ஞ்சாச்சு, ஒரு வருஷம் முடிய போகுது நண்பா, வர ரெண்டாவது மாதம் வந்ததுன்னா. அதாவது தயவு செய்து யாருமே புதுசாக ஃபீல்டுக்குள்ளே வரேன், இப்போ எனக்கு ஹார்வெஸ்ட்டு என்னோடய பரம்பரையிலேயே நான் தான் அந்த வண்டி எடுக்கிறேன் அப்படிங்கிறவங்க தயவு செய்து ம ஜாண்டீரோ மகே மகேந்திராவில் வந்து எடுக்காதீங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா எதுவுமே அனுபவப்படாத எடுக்கிறது தேவையில்லாத விசை பயிற்சி நண்பா. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மகேந்திரா லவர், வெறித்தனமான லவர். மெயின் ரீசன் இந்த வண்டி எடுக்கக்கூடாதுன்னு நினச்சதுக்கு காரணமே ஹீட் இஷ்யூ தான். ஹீட்டெலாம் பார்த்தீங்கன்னா இதில் குறையே சொல்ல முடியாது, சும்மா பிரித்து எரியும். ஆனால் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, சென்சார் மாடலு அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் கார்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஆடுறது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்குது, டர்போ இருக்கிறதுனால ஹீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஊதி வெளியே தள்ளும். அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஹீட்டுக்கு நிற்க முடியாது நண்பா. இந்த சைடும் ஹீட் கார்டு கொடுத்துருக்காங்க. மேஜராக நமக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா ஹீட்டே வராது நண்பா. கீழெல்லாம் மேட்டு போட்டு ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா வராது. அதாவது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டீசல் ஃபில்டரை கூல் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டீசல் வந்து இன்ஜினுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர டீசலுக்கு வந்து கூல் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேடிட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க சின்னதாக. அது மட்டும் தொடச்சி வச்சுக்கிட்டோம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் டேங்குக்கும் கூ சூடாக வராது நண்பா. டீசலும் சிலு சிலுன்னு வரும், ஏற்றலாம் நண்பா. ஆனால் ஜாண்டியரோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் அதிகம் தான் சொல்லுவேன்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்படியும் சொல்கிறேன் அப்படியும் சொல்கிறேன், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுருக்கமாக சொல்லப்போனால் மகேந்திராவை அடிச்சுக்கிறதுக்கெல்லாம் எந்த வண்டியுமே கிடையாது நண்பா. அதாவது படிக்காதவங்களுக்கும் படித்தவங்களுக்கும் தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலையை மூணு ஆள் செய்கிறதுக்கும் நாலு ஆள் செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. தேவையில்லாத நச நசன்னு பேசுனதே பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் நண்பா. வீடியோ வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். Okay, bye.